Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. கலக்கலா காரைக்குடி ஸ்டைலில் காளான் மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், குழம்பு எல்லாமே நல்லா கொதி வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா காளான்லாம் வெந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணி மல்லித்தழை தூவிட்டு வேற ஒரு பவுலுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இது நல்லா கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். சுட சுட நம்ம இட்லியோடைய தோசையோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுருக்கேன். நல்லா ஸ்பாஞ்சியான இட்லிக்கு இந்த நல்லா தண்ணி மாதிரி இருக்கிற குழம்பு நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இதில் காரைக்குடியில் என்ன ஸ்பெஷல்னால் அவங்க அந்த கரம் மசாலா முழுசாக தான் போடுவாங்க. பவுட்ரு ஃபார்மில் எந்த ஒரு குழம்புமே இருக்காதுங்க. அதுதான் அவங்க காரைக்குடியோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. எல்லாமே கரம் மசாலாவுக்கு உண்டான பொருள் எல்லாமே போடுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் வாசமாக. வாங்க இப்போ இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவையும் அப்படியே சேவில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு உண்டான பொருள் எல்லாமே பார்த்துக்கலாங்க. நான் முதல்ல காளான் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த காளான் வந்து பட்டன் காளான் மட்டும் இல்லாமல் இது வந்து நீங்கள் காய்கறியிலையும் செய்யலாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி நீங்கள் காரைக்குடி ஸ்டைலில் சிக்கன்லேயும் செய்யலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி இதுக்காக பட்டன் காளான் தான் செலெக்ஷன் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதே வந்து விசிறி காளானில் கூட செய்யலாங்க. அதுவுமே சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்த்துடலாங்க. இப்போ இதுக்காக மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா மிளகு ஒரு 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக சோம்பு, அதுக்கப்புறமா இதில் ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அதுக்கப்புறமா இது வந்து அன்னாசிப்பூ ரொம்ப ரொம்ப மெயினுங்க, அது வாசத்துக்கு. அதுக்கப்புறம் கசகசா 1/4 டீஸ்பூன். இதை கொஞ்சம் நல்லா அந்த மல்லி எல்லாம் வறுப்பட்ட உடனே அடுத்தடுத்த பொருள் சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த வெங்காயமெல்லாம் நல்லா போட்ட வரைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் போட்டிருக்கிறது எல்லாமே ஹோல் கரம் மசாலா தான். இப்போ இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு அதுக்கு போட்டு ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துறேங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்திக்கிறேன். இப்போ இது நல்லா அந்த வெங்காயம் வேகிட்டு இதோட தக்காளி ஒரு தக்காளியும் சேர்த்திக்கிறேங்க. புளிப்பு வேணுங்கிறவங்க 2 தக்காளி கூட சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா தான், வெந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்திக்கலாங்க. இவ்வளோ தான் இதுக்கு மசாலாவே. அந்த அன்னாசிப்பூ வாசமெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். குழம்பு செய்கிறப்ப கல்பாசி போட்டுக்கலாம். ஏன்னா காரைக்குடி ஸ்பெஷலில் இந்த கரம் மசாலா தான் ரொம்ப ரொம்ப மெயினு. எல்லா குழம்புலையுமே அவங்க சேர்த்துவாங்க. இப்போ அதுக்குள்ளே நான் காளானை வந்து வாஷ் பண்ணிட்டேன், கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா வறுபடணும். எல்லாம் அந்த பச்சை வாசனை எல்லாமே போக, அதாவது வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரணுங்க. அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். கையில் அரைச்சாலுமே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் தேங்காய் துருவலை சேர்த்திருக்கிறேன். அதாவது ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல்.
இப்போ இதை அப்படியே ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இட்லி ஒரு பக்கம் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதே கடாயில் தான் நான் வந்து குழம்பும் பண்ண போகிறேன். இப்போ எல்லாமே எடுத்து போட்டு திரும்ப நம்ம ஆயில் விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம மசாலா வறுக்கிறதுக்கு கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் விடணுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை போக நல்லா நல்லா வறுபட்டு வரும். அதுக்காக தான் இப்போ மிக்சியில் அரைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் எந்த பதத்தில் அரைச்சிருக்கிறேன்னு காமிக்கிறேங்க. இப்போ இது ஒரு 3 தடவை நான் வந்து விட்டு விட்டு அரைச்சிருக்கிறேன். பாருங்கள், நல்லா மையம் அரைச்சிடணும். அப்போ தான் அந்த குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட். எப்பயுமே நம்ம எந்த ஒரு குழம்பு செய்கிறதா இருந்தாலும், அதாவது மட்டன் சிக்கன் குழம்புக்கெல்லாம் நல்லா நைஸாக வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் அந்த அரைப்பட்டு இருக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் ஹோல் கரம் மசாலா எல்லாமே போட்டேன். மெயினாக கல்பாசி போடணும். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்திட்டு இப்போ காளான் வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் காளான் சேர்த்திக்கிறேங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு இந்த டைமில் போட்டுட்டா காளானில் வந்து நல்லா தண்ணி விட்டு வேகும், அதுக்காக தான். அது இல்லாமல் வெங்காயமும் நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துடும். ஏற்கனவே வெங்காயம் பாதி அளவு வெந்துருச்சுங்க. இப்போ காளானில் வந்து உப்பு சேர்த்துறதுனால நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். இப்போ இதில் தனியாக தக்காளி போடணுங்கிற அவசியம் இல்லை. தக்காளி கொஞ்சம் புளிப்பு வேணுங்கிறவங்க இந்த டைமில் ஒரு தக்காளி கட் பண்ணி கூட போட்டுக்கலாங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல, ஏற்கனவே எல்லாம் வறுத்து அரைச்சாச்சு. அதனால் இப்போ நம்ம இது வெந்ததுக்கப்புறமா அப்படியே அரைச்ச மசாலாவை விட வேண்டியதான். அதனால் நல்லா கிளறிக்கலாங்க. அப்போ தான் அந்த காளான் இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம குழம்பு, நம்ம அரைச்ச குழம்பு ஊற்றினோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இட்லி ஒரு பக்கம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த தண்ணி விட்டு வேகுது. இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமா நம்ம மசாலாவை விட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஏற்கனவே மஞ்சள் வந்து நான் பசு மஞ்சள் தான் அதில் போட்டு அரைச்சிருக்கிறேன். அந்த பசு மஞ்சள் இந்த டைமில் கிடைக்கும் அதனால் நான் ஒரு பாதி அளவு, ஒரு விரல் அளவு போட்டேங்க. அதனால் இப்போ இதில் மஞ்சத்தூள் நான் எதுவும் சேர்க்கலை. இஞ்சியோடைய பசு மஞ்சள் அதை சொல்கிறதுக்கு மறந்துட்டேங்க, அதையும் போட்டாச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை விட்டுக்கலாம். நல்லா இதுவும் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மிக்சி கழுவி அந்த தண்ணியை விட்டுக்கலாம். இது அவங்கவுங்க எப்படி பதத்துக்கு சாப்பிடுவீங்களோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்திட்டு நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை நல்லா ஆனதுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்க வேண்டியதாங்க. அருமையான காரைக்குடி ஸ்டைல் கலக்கலான காளான் மசாலா ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடான இந்த மாதிரி இட்லிக்கு நீங்கள் இதை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இட்லியும் ஆயிடுச்சு, ஒரு பக்கம் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா